ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிஷ் தான் பார்க்க போகிறோம். முட்டை தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள், நான் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 பெரிய சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. 7 பூண்டு நான் சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை தேவையான அளவு. அப்புறம் நம்ம 3 முட்டை எடுத்துக்கலாம். செய்கிறதுக்கு முன்னாடி தக்காளி சாப்பிட்றதுனால என்ன பெனிஃபிட்ஸ்னு பார்க்கலாம். தக்காளியில் விட்டமின்ஸ், மினரல்ஸ் நிறைய இருக்குது. Vitamin C, potassium, vitamin K1, அப்புறம் உறுதியான எலும்புகள், நம்ம எலும்புகள் தேய்மானம் போன்ற பிரச்சனைகளை இதன் மூலம் நாம் தவிர்க்கலாம். நீரிழிவு நோய், நம்ம ரத்தத்தில் இருக்கும் கண்ட்ரோல் படுத்தும், புற்றுநோய் வராமல் தடுக்கும்.
சுகர் லெவலில்
அப்புறம் நம்ம தக்காளி சாப்பிட்றதுனால கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. உடல் எடையை கூட குறைக்கிறதுக்கு தக்காளி உதவுகிறது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் நான் கடுகு ஆட் பண்ண போகிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயமும் பூண்டும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ண உடனே நான் உப்பு ஆட் பண்ண போகிறேன். உப்பு ஆட் பண்ணால் தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு வதங்கியிருக்கணும். இப்போது நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ண போகிறேன். இப்போ இதோட நான் மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நான் 1 கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ண போகிறேன். நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போ நம்ம முட்டை ஆட் பண்ணிக்கலாம். முட்டை ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க.
எக்கு நல்லா பாயில் ஆகுது. நம்ம இதை திருப்பக்கூடாது, அப்படியே வச்சு பாயில் பண்ணலாம். அவ்வளோதான், நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இது ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுவையான முட்டை தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.